Praise Lord, brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, எப்பயுமே ஒரு கிறிஸ்தவங்களுடைய வாழ்க்கை வந்து இந்த ரெண்டை தாண்டி வேற எதுலையுமே போகாது. ஒண்ணு, பிசாசு நம்முடைய கையின் கீழே இருக்கணும், நம்முடைய கையில இல்ல அப்படின்னா நம்ம அவன் கையில இருக்கணும். இந்த ரெண்டு தான். இந்த ரெண்டு தாண்டி எங்கேயும் போக முடியாது. இந்த ரெண்டு வந்து எப்படி நடக்குது, நம்ம எப்பெல்லாம் பிசாசு கீழே போயிருவோம், இல்ல பிசாசு எப்பெல்லாம் நம்ம எப்படி இருந்தா பிசாசு நம்ம கையில அவன் மாட்டுவான் அப்படின்றத பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா, பிசாசுக்கு வந்து பெரிய ஒரு வல்லமை இருக்கு அப்படின்லாம் நாங்க சொல்ல மாட்டோம். பெரிய ஒரு வல்லமை இருக்கு, அவன் பெரிய ஆளு, ஓயாம அவனை பத்தி நாங்க இது பண்றதுனால அவன் ஒரு பெரிய ஆளு அப்படின்லாம் கிடையவே கிடையாது. என்ன அப்படின்னா, நம்ம என்னைக்கு பாவம் பண்றோமோ இல்ல நம்ம சைடு என்னைக்கு ஒரு வீக்னஸ் வருதோ அன்னைக்கு உண்மையாமே அவனுக்கு வந்து வல்லமை இருக்கு.
வளம் இருக்கு.
ஏன்னா அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ஏன்னா நமக்கு எதிரி வந்து உலகத்துல இருக்க மனிதர்களே கிடையாது. நம்மளுடைய ஆப்போசிட் வந்து ஆண்டவருக்கும் சரி, நம்ம ஆண்டவருக்கும் சரி, ஆப்போசிட் வந்து இப்போதைக்கு ஆண்டவர் ஒப்பு கொடுத்திருக்காரு. கடைசியில தான் ஆண்டவர் முழுசா அவனை மேற்கொண்டு முழுசா அழிப்பாரு. இப்போதைக்கு ஆண்டவர் ஒப்பு கொடுத்திருக்காரு, நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா ஆண்டவரே அனுமதித்து ஒப்பு கொடுத்துதான் வச்சிருக்காரு. சோ நமக்கு இப்போ அது நல்லா தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த வலையை விட்டு நம்ம அந்த வலைக்கு ஆட்டோமேட்டிக்கா போயிடும். அதுதான் வந்து இது
இப்ப வந்து நம்ம கிட்ட அவன் ஃபுட்பாலா இல்லைன்னா அவன்கிட்ட நம்ம ஃபுட்பாலா அப்படின்றத மட்டும்தான் நம்மளே டிசைட் பண்ணிக்கலாம். அதை ஒரு உதாரணத்துக்கு நம்ம பார்ப்போம். நம்ம சொல்றது வேணா அந்த இதா இருக்கலாம், ஆனா உண்மையாமே பைபிள்ல அந்த வசனமே இருக்கு. இப்ப பாருங்களேன், அதாவது நம்ம இவ்வளோ பெரிய பலசாலியா இருக்கலாம், ஒன்ஸ் நம்ம பாவத்துக்கு மட்டும் இடம் கொடுத்துட்டோம்னு வைங்களேன், பிசாசு கையில நம்ம அவ்வளவு வச்சு செஞ்சிருவான்னு சொல்லணும்.
பந்தாடுற மாதிரி.
பந்தாடுறோம் நம்ம சொல்லுவோம்ல, அவன் கையில பந்தாடு, இனி அங்கிட்டு இங்கிட்டு பந்தாடுறாங்கப்பா அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பந்து தான் நம்ம அவன் கையில பந்து தான்.
உம்
நியாயாதிபதிகள் 16:24-25. அதாவது சிம்சோன் வந்து அவர் வந்து அந்த பாவத்துல விழாத வரைக்கும் அந்த அப்படியே ஒரு அவர் ஒரு அனாயிண்டிங்ல பயங்கரமா இருந்தாரு. அப்படியே கயிறை போட்டு கட்டுவாங்க, ஆனா ஆவியானவர் வந்தோடனே அந்த கயிறெல்லாம் நூலு மாதிரி ஆயிரும்.
உம்
அவ்வளவு ஒரு அனாயிண்டிங், பயங்கரமான ஒரு பலசாலியா இருந்தார். அதாவது பிசாச அவங்க எல்லா எதிரிகளும் இவர் கையில வந்து ஒண்ணு ஒண்ணு ஒரே ஒரு கழுதையின் தாடை எலும்பு வச்சு 1000 பேரை கொண்டு வரும். அவ்வளவு ஒரு பயங்கரமா பராக்கிரமசாலியாரு. ஆனா ஒன்ஸ் அவர் வந்து பிசாசு கையில மாட்டினதும், அந்த பாவத்துல, அந்த இச்சையின் பாவத்துல விழுந்து அந்த உண்மையெல்லாம் சொல்லி அவர் மாட்டினதுக்கு அப்புறம் அவர் நிலைமையை பாத்துக்கோங்க. நியாயாதிபதிகள் 16:24-25. ஜனங்கள் அவனை கண்டவுடனே நம்முடைய தேசத்தை பாழாக்கி நம்மில் அநேகரை கொன்று போட்ட நம்முடைய பகைஞனை நம்முடைய தேவன் நமது கையில் ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி தங்கள் தேவனை புகழ்ந்தார்களாம். அவங்களுடைய தேவனை புகழ்றாங்க. புகழ்ந்ததுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, இப்படி அவர்கள் மன மகிழ்ச்சியா இருக்கும்போது நமக்கு முன்பாக வேடிக்கை காட்டும்படிக்கு சிம்சோனை கூட்டி கொண்டு வாருங்கள் என்றார்கள். வேடிக்கை பொருளா ஆயிருவோம் நம்ம. வேடிக்கை பொருளா பிசாசு பந்தாடுறது அதாவது எப்படி சொல்றேனே தெரியல.
பந்தாடுறது.
அவர் ஒரு காலத்துல
என்ன அவங்க வேடிக்கையாவே தான் மாத்திட்டாங்க. நான் அவங்க முன்னாடி நான் ஒரு வேடிக்கை பொருளா மாறிட்டேன். நிறைய நேரம் நம்ம மக்கள் சொல்லி நம்மளே கேஷுவலா பேசி கவனிச்சிருக்கோம்.
நம்மள அவ்வளவு அவமானத்தின் ஒரு சின்னமா ஒரு வேடிக்கை பொருளா மாத்து. அப்போ சிம்சோனை சிறைச்சாலையிலிருந்து கூட்டிக் கொண்டு வந்தார்கள். அவர்களுக்கு முன்பாக வேடிக்கை காட்டினான். அவர்களுக்கு முன்பாக வேடிக்கை காட்டினான். இதுதான் ஒரு பெரிய விஷயமே. நம்ம அவன் கையில பந்தாகிறோமா, அவன் நம்ம கையில பந்தாகிறோமான்றது நம்ம கையில தான் இருக்கு. நம்ம வந்து எந்த அளவுக்கு ஆண்டவருக்குள்ள இருக்கோம். இன்னைக்கு அநேகரும் சொல்லுவாங்க, பிசாசு என்னைய போட்டு அப்படி பண்ணுது இப்படி பண்ணுது, எனக்கு அப்படி பிரச்சனை, நான் அப்படியே என்னை அங்க பண்றாங்க இங்க பண்றாங்க. ஒரே ஒரு விஷயம், நம்ம சைட்ல நம்ம எப்படி இடம் கொடுத்தோம் அவனுக்கு. ஆண்டவர் மட்டும் நம்ம கிட்ட இல்லைன்னு வைங்களேன், இல்லைன்னா ஒரு சின்ன பாவத்தினால நம்ம அவனுக்கு இடம் கொடுத்துட்டோம்னு வைங்க. சின்ன பாவம்னு நான் சொல்ல வரல, நிச்சயம் வந்து பெரிய பாவம் தான் சொல்றேன். அந்த அந்த இடம் கொடுத்ததுக்கு அப்புறம் பிசாசுக்கு முன்னாக நம்ம வேடிக்கை காட்டும்படியாக வேடிக்கை பொருளா மாத்துறோம்.
பொருளா மாத்தி.
எல்லாரும் கூடி இருக்காங்க, நம்ம வந்து வேடிக்கை காட்டோம்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி சிம்சோன் அவ்வளவு பெரிய பராக்கிரமசாலிக்கு அந்த ஒரு நிலைமை. அப்ப நமக்கு என்ன நிலைமை நம்ம பாத்துக்கணும். அப்ப டெய்லி நம்ம யோசிச்சு பார்க்கணும், நம்ம கையில பிசாசு இருக்கானா, பிசாசு கையில நம்ம இருக்கோமா, அதுதான் நம்ம இது. ஏன்னா சிம்சோனுக்கு வந்து சிம்சோன் கையில தான் பிசாசு இருந்தான். பெலிஸ்தர் அத்தனை பேரும் சிம்சோன் கீழே தான் இருந்தாங்க. அதாவது அதுக்கு முன்னாடி வசனத்துல இருக்கு பாருங்க, நம்மில் அநேகரை கொன்று போட்ட நம்முடைய பகைஞன். ஆல்மோஸ்ட் அவர் வந்து நிறைய பேர் கொன்னுட்டாரு. அந்த பெலிஸ்தர்ல வந்து அநேகர் அவர் கொண்டுட்டாரு. நம்மில் அநேகரை கொன்று போட்ட அநேக சத்துருக்களை நீங்க மேற்கொண்டிருக்கலாம். உங்க வாழ்க்கையில அநேக பாவத்தை நீங்க மேற்கொண்டு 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 வந்திருக்கலாம். ஆனா ஒரே ஒரு அந்த இச்சையை மேற்கொள்ளல அப்படின்னா, சிம்சோன் வந்து அநேகத்தை மேற்கொண்டுட்டாரு. ஆனா அந்த இச்சையை மேற்கொள்ள, அதனால அந்த பிசாசு கையில ஒப்பு கொடுக்கப்பட்டார். இன்னைக்கு அப்படிதான் நம்ம கிறிஸ்தவங்களா வந்துட்டோம். அநேக பாவத்தை நீங்க மேற்கொண்டு மேற்கொண்டு வந்திருக்கலாம், பிசாசு ஜெயிச்சுக்கலாம். ஆனா ஏதோ ஒரு சின்ன பாவத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டு அவன் கையில நம்ம பந்தாயிடக்கூடாது. பந்தாயிட்டோம்னு வைங்களேன், நம்மளுடைய நிலைமை இருக்கும்.
மொத்தம் அன்னாயிட்டிங்குமே இல்லாம ஆயிரும். அப்ப ரொம்ப சிரமப்பட்டுதான், ரொம்ப வேதனைப்பட்டு அதுக்கப்புறம் அவர் ஆண்டவரை நோக்கி அவரை கூப்பிடுவாரு.
உம் உம்
கடைசியில ஆண்டவர் வந்து ஒரு பலன் கொடுத்து, ஒரு பயங்கரமான ஒரு இதை கொடுத்து கூட சேர்ந்து அவங்களோட சேர்ந்து இவருமே அலைஞ்சிருவாரு.
வந்துருவாரு.
ஆக்சுவலி அவர் அலையிறக்கூடிய வயசும் கிடையாது, அப்படிப்பட்ட ஒரு இதுவுமே இல்லை. ஆனா அப்படிப்பட்ட ஒரு பராக்கிரமசாலி எதிரியோட சேர்ந்து அழியணும்னு கிடையவே கிடையாதே. சோ அந்த மாதிரிதான் அவங்களுடைய ஒரு இது இருந்துச்சு.
ஏன்னா அதுக்கு முன்னாடியே அந்த அந்த வேடிக்கை காட்டுறதுக்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கண்ணெல்லாம் புடுங்கி மாவரைக்கி விட்டுருவாங்க. அவ்வளோ பெரிய பராக்கிரமசாலி இருந்தவர் கண்ணெல்லாம் புடுங்கி மாவரைக்க வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த இன்சிடென்ட் எல்லாம் நடக்கும். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆண்டவர் பிசாசு கையில மட்டும் நம்ம போயிட்டோம்னு வைங்களேன், ஒரு பாவத்தினிமித்தம் நம்ம வேடிக்கை பொருள் தான். அவனுடைய கால்ல இருக்க ஒரு ஃபுட்பாலா தான் நம்ம வந்து நினைச்சுக்கணும். நம்மள அவன் திசைக்கு தான் அவன் என்ன வேணாலும் நம்மளை யூஸ் பண்ணிக்குவான். அந்த மாதிரி ஒரு வேடிக்கை பொருள் தான்.
அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து ரொம்ப ஒரு முக்கியமானது, ஒரு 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 சில நேரம் பிசாசுக்கு வந்து கதவை திறந்து கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப இப்ப நம்ம இப்ப முன்னாடி பார்த்ததே தான். அவர் வந்து ஒரு சிக்கிட்டாரு, ஆனா வந்து திருப்பி அந்த கதவை வந்து அடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப கடைசியா ஆண்டவர்ட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டதுக்கு அப்புறம் தான் அவருக்கு வந்து ஒரு அந்த இடத்துல வந்து ஒரு இது கிடைச்சிச்சு. அதே மாதிரி நம்மளுமே ஒரு சில நேரம் நம்ம பிசாசுக்கு வந்து நம்மளுடைய பாவத்தினால திறந்து கொடுத்துருவோம். ஆனா நம்ம அதுல இருந்து விடுதலை ஆகணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு விஷயம்.
ஆனா அவருக்கு வந்து நல்லா தெரியும், சிம்சனுக்கு வந்து நல்லா நல்லா தெரியும், 100% தெரியும்.
ஏன்னா அவர் வந்து ஆண்டவருடைய பலத்தையும் அப்படியே பார்த்தவர். ஒரு சில நேரம் நம்ம கூட அந்த அளவு பலன் வந்து இது பண்ணிப்போம். ஆனா அவர் வந்து அப்படியே தத்ரூபமா பார்த்தவர். சின்ன வயசுல இருந்தே அதற்காகவே நியமிக்கப்பட்ட ஒரு மட்டும் கூட வச்சுக்கலாமே.
ஏன்னா நியாயாதிபதிகள் 16:1 இருக்கு. பின்பு சிம்சோன் காசாவுக்கு போய் அங்கே ஒரு வேசியை கண்டு அவளிடத்தில் போனான். அப்ப வந்து அவருக்கு நல்லா தெரியும், இது ஒரு வேசி, என்னைக்கா இருந்தாலும் நமக்கு வந்து பாவத்தின் சம்பளம் மரணம், அந்த என்னைக்கா இருந்தாலும் நம்மளை வந்து சிக்க வச்சிருவோம் அப்படின்றது வந்து.
நம்மளுடைய ஆவிக்கும் அதுக்கு ஒத்து வரலையே அப்படின்னு இருந்துமே திருப்பி அவர் வந்து அந்த அவங்ககிட்ட தான் போறாரு.
அப்ப அவங்ககிட்ட போனதுனால அது அப்படியே மயக்கி மயக்கி அந்த பெண் மூலமா வந்து அப்படியே இவருடைய அனாயிண்டிங் எல்லாம் போயிடுச்சு.
அதுல இருந்து கடைசி வரைக்கும் அவரால் மீளவும் முடியல. ரொம்ப எல்லாத்தையும் ஒண்ணு விடாம உறிஞ்சு எடுத்த மாதிரி எல்லாத்தையும் உறிஞ்சு எடுத்து ஒண்ணுமே இல்லாத அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பராக்கிரமசாலியை ஒண்ணுமே இல்லாத அளவுக்கு வந்து மாத்திடுச்சு.
ஏன்னா இப்ப நியாயாதிபதிகள் 14ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெலிஸ்தரின் பெண்ணை கண்டு போய் கல்யாணம் பண்ணுவாரு. அது கூட அப்பவே அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் வார்ன் பண்ணுவாங்க, நீ இஸ்ரவேல இருக்க, நீ ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கப்ப நீ எதுக்கு போய் பெலிஸ்தர்ல ஒரு பிள்ளை எடுக்கிற அப்படின்னு சொல்லி அப்பவே வார்ன் பண்ணுவாங்க.
இதெல்லாம் இருக்கிற
அப்பயும் ஒரு இதாகி அப்புறம் அந்த ஒய்ஃப் வந்து வேற ஆளுக்கு கொடுத்துருவாங்க.
ஆமா.
அந்த கதையெல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 16வது இதுல ஒரு வேசிட்டே போயிருவாரு. அது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம். ஒரு பெலிஸ்தர் பொண்ணுகிட்ட நம்ம போறதே தப்புன்றது ஒரு தெரியும்.
ஒரு திருமணம் பண்றது அதுவே தப்பு.
அதாவது ஒரு கிறிஸ்தவங்களா நீங்க இருக்கீங்க, இருந்துட்டு நீங்க வேற ஒரு இதுல போய் திருமணம் பண்றது ஒரு தவறான விஷயம். அதையும் வார்ன் பண்றாங்க, அநேகர் வார்ன் பண்றாங்க, ஆனாலும் அதையும் மீறி வந்து இது பண்றாங்க. சரி ஓகே, அது கூட ஓகே. ஆனா அதுக்கடுத்து ஒரு வேசின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த 16:1 இருக்கு, இந்த வேசின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த பாவத்துல போய் விழுகும் போது டோட்டலா அவர் முழுசா அவர் வாழ்க்கையை பறி போயிடுச்சு.
எந்திரிச்சே வர முடியாத அளவுக்கு வந்து அந்த பாயிண்ட் வந்து எதிரி வந்து பிசாசு வந்து பிடிச்சிட்டான், அவ்வளவுதான், லாக் பண்ணிட்டான், கம்ப்ளீட்டா லாக் பண்ணிட்டான்.
உம் உம்
இப்படிதான் வந்து நம்ம திறந்து கொடுக்கறது ரொம்ப ஈஸி.
உம்
ஆனா அதுல இருந்து நம்ம வெளியே வர்றது வந்து ரொம்ப கஷ்டம். அதுக்கு நம்ம திறந்து கொடுக்காம இருக்கிறதே ரொம்ப ரொம்ப இது, ரொம்ப ஜாக்கிரதையா நம்ம இருந்துடணும்.
உம் அடுத்து மூன்றாவதா பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய லீகல் ரைட்ஸ், அதாவது நம்ம வந்து ரைட்ஸ் அவன்கிட்ட கொடுத்துட்டோம்னு வைங்களேன், ஆண்டவரே இறங்கி வந்தா கூட நம்மள வந்து காப்பாற்ற முடியாது. ஏன்னா இதை நம்ம அடிக்கடி நம்ம பேசுவோம், ஆவிக்குரிய உலகம்ன்றது ரொம்ப ரொம்ப ரைட்ஸ் சம்மந்தப்பட்டது. அவங்க ரூல்ஸ் வந்து ரொம்ப ஃபாலோ பண்ணுவாங்க.
ரூல்ஸ்.
பிசாசா இருக்கட்டும் ஆண்டவர் ஆகட்டும், ஆவிக்குரிய உலகத்துல வந்து ரூல்ஸ். ஒன்ஸ் நீங்க பாவத்துக்கு உங்களை வித்துட்டீங்க அப்படின்னா நீங்க பிசாசுக்கு தான் அடிமை. ஆண்டவர்கிட்ட நீங்க பரிசுத்தமா இருந்து பாவத்துக்கு இடம் கொடுக்காத வரைக்கும் மட்டும்தான் நீங்க கிறிஸ்துவுக்கு அடிமை. நம்ம இந்த மாதிரி சிம்சோன் மாதிரி நம்ம பாவத்துக்கு விழுகும் போது பிசாசுக்கு லீகல் ரைட்ஸ் இருக்கு, நம்ம மேல ரைட்ஸ் இருக்கு. ஆண்டவரே நினைச்சா கூட நீங்களா வரணும், திருப்பி மனம் திரும்பி வரணும். வந்து திருப்பி அவருடைய ரத்தத்தால கழுவப்படலை அப்படின்னா பிசாசு சொல்லுவான், அது எப்படி நீங்க வந்து இதை உங்க பையன் சொல்றீங்க, இவன் பாவத்துல விழுந்துட்டான், இவன் எனக்கு தான் சொந்தம்னு பிசாசு ரைட்ஸ் கேட்கும். அந்த இடத்துல ரைட்ஸ் தான் ஒர்க் ஆகும். அப்ப நம்ம இன்னைக்கு வந்து அநேகர் வந்து ஆண்டவர் அன்பானவர், என்னை மன்னிச்சிருவார் மன்னிச்சிருவார், ஓகே, நீங்க ஆண்டவர் பாவத்தை மன்னிக்கிற ஆண்டவர் தான், அதெல்லாம் நாங்க இல்லைன்னு சொல்லவே இல்லை. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால நீங்க கழுவப்படும் போது ஆண்டவர் உங்க பாவத்தை சமுத்திரத்துல கீழே தள்ளி போடுறவர் தான்.
ஆண்டவர் ஒரு நாளும் இன்னொன்னு ஒரு நாளும் திருப்பி திருப்பி செஞ்சுட்டு என்கிட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படிலாம் அவர் ஒரு நாளும் சொல்லவும் இல்லை. சோ நிறைய நேரம் நம்ம தப்பா புரிஞ்சுக்கிறதும் அதுதான்.
ஆனா அதுக்காக நீங்க பிசாசுக்கு ரைட்ஸ் கொடுத்துட்டு அங்கேயே உட்கார்ந்துகிட்டே ஆண்டவர் அதனாலதான் சொல்ற நீதிமொழி 28ல இருக்கு, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து மட்டும் இல்லாம அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான்.
வாழ்வடைய மாட்டான், விட்டு விடுகிறவனோ.
ஆண்டவர் ஒரு நாள் பாவத்திலேயே உங்களை உட்கார சொல்லிட்டு நான் உங்களுக்கு இரக்கத்தை தருவேன் இரக்கத்தை தருவேன் இரக்கத்தை தருவேன்னு சொல்லவே இல்லை, எங்கேயுமே சொல்ல. ஆண்டவர் வந்து நீங்க அந்த பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடும்போது ஒரு இரக்கம் வந்து நமக்கு ஆண்டவர் வந்து தரார், ஒரு செகண்ட் சான்ஸ் வந்து நமக்கு ஆண்டவர் தரார். அதனால அந்த இதுலயும் நம்ம வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும். அப்படி இல்லைன்னு வைங்களே, பிசாசு கையில நம்ம அடிமை தான், பிசாசு கையில ஒரு ஃபுட்பால் தான், அவன் கையில நம்ம ஒரு வேடிக்கை பொருள் தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்ப நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த சத்தியம் தெரியாதவங்களுக்கு நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இதெல்லாமே நம்ம கரெக்ட் பண்ற விஷயங்கள். இதெல்லாம் நம்ம கரெக்ட் பண்ணும்போது இனி வரும் நாட்கள்ல வந்து நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கலாம். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தையும் பண்ணி பெற்றுக்கலாம். பிசாசுல இருந்து நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம். அவன் வந்து நம்ம மேற்கொள்ள நம்ம அவனுக்கு கீழே இல்லாதபடிக்கு நம்ம தப்பிச்சுக்கலாம்.
அவனை நம்ம கீழே வச்சுக்கலாம், நம்ம வந்து அவனை வேடிக்கை பொருளா ஆக்கிக்கலாம்.
நம்ம வச்சுக்கலாம். அவனை பந்தாடுற மாதிரி நம்மளும் பந்தாடிக்கலாம். சோ நம்மகிட்ட பவர் இருக்கு, நம்மகிட்டயே இருக்கு, அவன்கிட்ட மட்டும் தான் இருக்குன்னு சொல்லுவேன். நம்மகிட்டயும் நிறைய இருக்கு. அதான் நாங்கள் சொல்லிருக்கோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிச்சயமா வந்து இது வந்து நிறைய பேருக்கு பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.